சைக்கிள் காணோம். ஐயோ சைக்கிள் காணோம். மம்மி கிட்ட சொன்னா பிச்சிருவாங்களே. மம்மி
என்னடி இன்னும் கிளம்பாம இங்கே இருக்க?
மம்மி வெளில இருக்கிற சைக்கிள் காணோம்.
என்னது சைக்கிளை காணுமா? நீ முதல்ல ஸ்கூல்ல இருந்து வரும்போது சைக்கிள்ல வந்தியா இல்லையா? இங்க வந்து காணோன்ற, ஸ்கூல்ல யாரா தூக்கி போயிட்டாங்களா?
இல்ல மம்மி, வீட்டு வாசல்ல தான் விட்டேன். யார் எடுத்துன்னு போனாங்கன்னு தெரியல. நீ வா பாரு.
என்னதான் பண்றதுன்னு தெரியலையே.
மம்மி அங்க பாரு, எருமை மாடு என் சைக்கிள் தள்ளின்னு வருது.
அவன் மூஞ்ச உடச்சு கிழிக்கிற இரு வரேன். டேய், இந்த சைக்கிள் ஏதுடா உனக்கு?
ஏக்கா, இந்த சைக்கிள் இப்போதாங்க்கா வாங்கணும் நாங்க.
வாங்குனீங்களா? என் குழந்தை வீட்டு வாசல்ல வச்சுட்டு போனா திருடின்னு வரீங்க. புடியா
அக்கா அக்கா அக்கா.
அக்கா அக்கா.
டியூஷன் போயிட்டுக்குள்ள கால் கையெல்லாம் வலிக்குது. சோப்பா. மம்மி
வா பாப்பா, ஹிந்தி கிளாஸ் போயிட்டு வந்துட்டியா? வா போய் ட்ரெஸ் எல்லாம் மாத்து முதல்ல. கட கடனே.
இப்போதான் ஹிந்தி கிளாஸ் போயிட்டு வந்தேன். அங்க போய் இங்க போய் சொல்லினே இருக்கிற.
அம்மா, படிக்கிற வயசுல தான் படிக்க முடியும். அம்மா பத்தியா படிக்காம எப்படி இருக்கிறேன்னு சொல்லிட்டு.
அண்ணாக்கார சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டா இருக்கிறான். அவனை போய் வேலைக்கு போக சொல்ல.
இங்க பாரு, சின்ன பொண்ணா அடக்க ஒடக்கமா இருக்கணும், வாய் பேசாத. அப்புறம் உன்னை வந்து அடிச்சா என்ன பண்ணுவ? ஒழுங்கா ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போடு, துவைக்கணும். சும்மா வாய் ஆடிக்கிட்டே இருக்க எப்ப பார்த்தாலும். அவன் வந்தானா அடிச்சிருவான், எழுந்து போ.
அம்மா இப்ப இப்பதான் நோய் நோயின்னு சொல்லினா இப்ப போய் கேம் ஆச்சு விளையாடலாம்.
ஏய், அஞ்சு மணி ஆகுது, இன்னும் டியூஷன் கிளம்பா முன்னாடி இங்கே வந்து உட்காந்து இருக்க?
ப்ளீஸ் மம்மி, டைம் இருக்கு மம்மி, ஒரே ஒரு கேம் விளையாட்டு போறேன் மம்மி.
ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்லம்மா, ரெண்டாயிரம் ரூபாய் சொலையா ஃபீஸ் கட்டுறேன், புரியுதா? தலையை வாரின்னு கிளம்பு, ஆஃப் பண்ணு முதல்ல. எப்ப பார்த்தாலும் கம்ப்யூட்டரு கேமு கேமுன்ட்டு ஃபீஸ் கட்டுறவங்களுக்கு தான் தெரியும் கஷ்டம். எழுந்து போ.
சரி மம்மி போறேன். சும்மா பார்த்தா கிளாஸு கிளாஸ் கிளாஸ் தலை வாங்குறாங்க.
முதல்ல இந்த கம்ப்யூட்டர் எங்கன்னா போய் வித்தாதான் அடங்குவா. எல்லாம் கேம் கேம் கேம்ன்ட்டு எதனா ஒரு வழி பண்ணணும்.
பன்னெண்டு மணி ஆகுது. இந்த ஓட்டாப்பில் எங்க போனான்னு தெரியலையா. சரி மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம் எங்க வரான்னு. மாப்பிள்ள பன்னெண்டு மணி ஆயிடுச்சு, சீக்கிரம் வாடா, உனக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
இதோ வந்துட்டேன், நான் கிட்ட தானே இருக்கிறேன், அதோ வந்துட்டேன். என்ன மாப்பிள்ள வரத்துக்குள்ள போன் பண்றிய?
மாப்பிள்ள டைம் பன்னெண்டு மணி ஆயிடுச்சு மாப்பிள்ள, போலாம் மாப்பிள்ள. எவ்வளோ நேரம் வெயிட் பண்றது உனக்காக?
சரி மாப்பிள்ள போலாம். என்ன காசு வச்சுக்கிட்டியா?
மாப்பிள்ள என்னை பத்தி உனக்கு தெரியும்ல, வா என்னைக்கும் வேட்டை தான்.
அப்படியா?
ஆமா கிளம்பு போலாம் வா.
வா, ஏன்னா வீட்டுல இருக்கிறான் அண்ணா கொண்டாந்து தூக்கிடுவோம்.
மாப்பிள்ள நாளைக்கு சண்டே, இன்னைக்கே வெயிட்டா எடுக்கணும். நாளைக்கு சண்டே எல்லாம் லீவ்ல வீட்டுல இருப்பாங்க.
ஆமா மாப்பிள்ள, நாளைக்கு துணுப்புட்டு எல்லாரும் தூங்கின்னு இருப்பானுங்க. இன்னைக்கே நம்ம வேலையை காட்டிடலாம் வா.
மாப்பிள்ள எடுக்கிறதும் எடுக்கிறோம், வெயிட்டா ஒரு வாரத்துக்கு தேவையான மாதிரி எடுத்துடுறோம்.
சொல்லு மாப்பிள்ள. சரி மாப்பிள்ள, பக்காவா கெச்ச போட்டு எதனா பெருசா தூக்கிட வேண்டியதுதான்.
மாப்பிள்ள ரொம்ப தூரம் போகணும் போலுக்குதுடா.
ஆ மாப்பிள்ள, அது போற மாப்பிள்ள,
டேய் ஆமாண்டா, டேய் புது சைக்கிள்டா.
தூக்கிடலாம் மாப்பிள்ள, நல்ல ரேட்டுக்கு போவோம், கைலாங்கல்ல போட்டுடலாம்.
மாப்பிள்ள ஒரு பத்து ரூபா தேரும் பொழுதுடா.
ஆமா மாப்பிள்ள. மாப்பிள்ள நம்ம எப்பவுமே லோக்கலா தானே போவோம், இப்பயும் டி ஷர்ட்டையும் பேண்ட்டையும் போட்டுன்னு வர சொல்லிக்கிறா.
டேய் டீசென்டான ஏரியாவில் டீசெண்டா வந்து திறன் அதை யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஆனியன் பகோடா மூஞ்சி.
ஓ தொண்டிகால் மூஞ்சி, அதான் மாமியார் வீட்டுக்கு போற மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பக்காவா போட்டுன்னு வந்துக்கிறியா?
மாப்பிள எங்கன்னா வீட்டை சுத்தி சுத்தி பாரு, சிடி கேமரா ஒட்டி இருக்க போறாங்க.
சிடி கேமராவா?
ஆமா மாப்பிள, அப்பதான் திருநா கண்டுபிடிக்க மாட்டாங்க.
டேய் நீ சிசிடிவி கேமரா சொல்றியா?
ஏய் ஆமா இல்ல, மறந்துட்டா மச்சான்.
சரி வா மச்சான் போலாம். ஏய் சுத்தி முத்தி பார்த்துக்க என்ன இருக்க போறாங்க.
ஏய் ஒருத்தன் ஆள் போறாங்கடா, சைலண்டா இருடா, கேஷுவலா வாடா, கேஷுவலா வாடா. டேய் வாயத்தாரு மூஞ்சே, கேஷுவலா நடந்து வாடா. என்ன உன்னை மாப்பிள பக்கத்துல போறோம்.
ஆமாண்டா, இதான்டா எங்க ஊர்ல கேஷ் இல்ல. டேய் மாப்பிள, புது சைக்கிள்னா பைசா இருக்குதா?
சொல்லு மாப்பிள. மாப்பிள பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் மாப்பிள.
ஏய் உனக்கு லாங்ல இருந்து பார்த்தா கண்ணு தெரியாதாடா?
மாப்பிள வயசாயிடுச்சு மாப்பிள, வா மாப்பிள, ஃபர்ஸ்ட் அதுவா முக்கியம் மாப்பிள.
அட போடா, இது ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கூட போவாதாடா.
வந்தவரும் லாபம் மச்சான்.
சரி வா, ஏதோ வந்ததுக்கு தூக்கிட்டு போயிடுவோம்.
மாப்பிள இரு மாப்பிள, பாரு மாப்பிள, என்ன பார்க்க போறாங்க.
மாப்பிள நான் சுத்தி முத்தி பாக்குறேன், சைக்கிள் லைட்டா நவுத்திக்கோ.
ஆ மாப்பிள பாரு மாப்பிள, மாப்பிள மாப்பிள பாரு மாப்பிள, மாப்பிள டேய் மாப்பிள, டேய் எப்படி அதில் உட்காருதா?
மாப்பிள யாரும் வரல.
டேய் நீ எங்கடா உட்காருவா?
மாப்பிள நீ ஓட்டு போ மாப்பிள, நான் ஓடேந்துறேன். மாப்பிள ஓட்டு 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 ஆண்டி வருது.
மாப்பிள சைக்கிள் ஆட்டையை போட்டாச்சே, இதுல உட்காரத்துக்கு உனக்கு மட்டும் தான் இடம் இருக்குது, எனக்காக இடம் இருக்குதா?
ஏய் இதுல எங்கந்திரா உட்காருத்தே, அப்படியே தீன் போய் காலாங்கல்ல போட்டுற வேண்டியதுதான்.
சரி வா மாப்பிள, என்ன பாத்திர போறாங்க, சீக்கிரம் வா போலாம், டைம் ஆயிடுச்சு வா
ஏய் ஓடாந்து மூச்சுலாம் வாங்குது, நான் பொறுமையா தான் வருவேன், நீ நவுத்தின்னு போ.
மாப்பிள, வா மாப்பிள.
அப்பா
இந்த தத்திரம் பிடிச்சது குரலு குத்துன்னு இருக்கேன், ஆளே காணுமே. வடிவேலு வடிவேலு, அது ஒரு சோடா புட்டியை போட்டுன்னு எப்ப பார்த்தாலும் டிவி இல்லைன்னா போனு இதே வச்சு அலைந்து இருப்பா. இது வடிவேலு கொஞ்சம் வெளிய வாப்பா, கடை வரைக்கும் போயிட்டு வந்துடலாம்.
அப்பா சும்மா குரல் குத்துனே இருக்காதப்பா, கேம் விளையாண்டுக்கிறேனப்பா.
டேய் அத மூதேவி, எப்ப பார்த்தாலும் நைட்டு பகல் எதுன்னே தெரியாம எப்ப பார்த்தாலும் போனை வச்சு விளையாடினே இருக்க. முந்திரி கொட்டை மூச்சிய, இங்க வா, நம்ம பக்கத்துல கடை வரைக்கும் போனோம், அக்காவுக்கு இப்ப பொருள்லாம் வாங்கிட்டு வரணும், அப்படியே கொஞ்சம் கூட வா. உன்னை வச்சு பெரும் வாதனையா போனை வையேன்டா. எப்ப பார்த்தாலும் இந்த கண்ணாடி ஒரு சோடா புடிய போட்டுன்னு அங்க வர பொண்ணு இங்க வர பொண்ணு எதிர்த்த வீட்டு ஆன்ட்டி இதெல்லாம் பார்த்து கிடக்குற. என்னத்த சொல்றது, வா.
அப்பா சும்மா யோகிய மாதிரி நீ பேசாதப்பா. அந்த வீட்டு ஆண்டி இந்த வீட்டு ஆண்டி எல்லாம் பாக்குற அம்மா கிட்ட சொல்லிட்டு வா.
ஐயோ இது நமக்கு பிறந்ததாச்சு, தத்திரம் முடிச்சதா தான் இருக்கும். வா வா வா, நம்மனு பாத்துக்கலாம். இந்த பாரு, நீ அம்மா கிட்ட மட்டும் எதுவுமே சொல்லாத, சரியா? வா, உனக்கு வரும்போது எதாவது வாங்கி தரேன். வண்டி சாவி எங்கடா?
பா மேலே வச்சுட்டு வந்துட்டோம்பா.
அட போய் மூதேவி, எப்போ பார்த்தாலும் கேமு கேமு என் உயிரை வாங்குறியடா. போய் வண்டி சாவி எடுத்துவாடா. எப்படி ஓடியாராம் பாரு. ஐயோ வாடா வாடா, மூச்சு வாங்க போகுது. வா, அந்த வண்டி எடு.
மச மச மசம் நிக்காத, வண்டி ஏறுறா. எப்ப பார்த்தாலும் கேம் விளையாடி கேம் விளையாடி தத்திரம் முடிச்சது என்னதான் பண்றதுன்னே தெரியல. ஸ்டார்ட் பண்ணு, அர்ஜென்ட்டா கடைக்கு வேற போகணும். என்ன வண்டி ஸ்டார்ட் ஆகலையா? அட பாவி, ஒரு வாரமா உன்னை எத்தனை போய் வண்டியை விடு வண்டியை விடுன்றல்ல.
பா சும்மா சும்மா திட்டுனுக்காதப்பா, ஞாயிற்றுக்கிழமை எடுத்துன்னு போய் விட்டுறேன்ப்பா.
ஐயோ சரி சரி வா, வண்டியை விட்டு வா. நந்துனா போனோம், அர்ஜென்ட்டா போகணும். உன்னை வச்சு நீ என்னதான் பண்றதோ தெரியல. டேய் எப்ப பார்த்தாலும் ஆட்டு சாணியை மூஞ்சில அப்புறம் மாதிரியே இருக்காதுடா, தெளிவா இருடா. ஏன்டா இப்படி பண்ற நீ?
பா நம்ம கிட்ட தான் வண்டியே இல்லப்பா. அட்லீஸ்ட் சைக்கிள் வாங்கி வச்சுருந்தா சைக்கிள்ல போயிருந்துருக்கலாம்ப்பா.
இதெல்லாம் நல்லா வக்கனையா பேசு, நல்லா மூஞ்ச பாரு. வா போவோம்.
எப்பா எவ்வளவு தூரம் தான்ப்பா நடக்கிறது?
டேய் கம்முன்னு வா.
ஒண்ணு வெந்தது வேகாத்தும் வருதே, எங்க கையில கிடக்குதுன்னு கேளு அவங்க கிட்ட.
கேக்குறேன் மாப்பிள்ள. ஏம்பா ஏம்பா கொஞ்சம் நில்லுங்க.
யாரா அவனுங்க, ஆளே ஒரு தினுசா இருக்கானுங்க.
ஏம்பா பெரியவரா, காயலாங்கடை எங்க இருக்குதுன்னு சொல்ல பக்கத்துல.
எங்க அப்பனே ஒரு தண்டகாரமா, அவனை போய் கேக்குறீங்க?
டேய் கம்முனுடா.
ஏங்க எங்க மாப்பிள்ளைக்கு பெங்களூர் ஆறு பார்ல வேலை கிடைச்சிருச்சு, அதான் வீட்டை காலி பண்ணி சைக்கிள் கையில வித்துட்டு போலான்னு பாக்குறோம்.
பா சைக்கிள் சூப்பரா இருக்குதுப்பா, நம்ம பேசி வாங்கிக்கலாம்ப்பா.
காயலாங்கடை எங்கன்னு கேட்டா உங்களுக்குள்ள பேசினுக்கிறீங்க. காயலாங்கடை எங்கன்னு சொல்லுங்க, சீக்கிரம் போட்டு நாங்க போனோம்.
பா அர்ஜென்ட் அர்ஜென்ட் சொல்றானே, கம்மி வரல பேசி வாங்கிக்கலாம்ப்பா.
இன்னைக்கு தானே என் புள்ள மாதிரி கரெக்டா பேசுற. எப்பா இந்த சைக்கிள் எவ்வளோப்பா?
மாப்பிள்ள இந்த பரங்கிக்கா தலைங்கிட்ட சைக்கிள் வித்துட்டு போயிடலாம், ரொம்ப தூரம் போனா நம்மளுக்கு தான் ஆபத்து.
ஆமாண்டா மாப்பிள்ள, சீக்கிரம் தள்ளி விட்டு போயிடலாம் வா.
எப்பா உங்களுக்குள்ளேயே பேசிக்காதீங்கப்பா, ரேட் என்னன்னு சொல்லுங்க வாங்கிக்கிறேன்.
மாப்பிள்ள ஒரு ஆயிரம் ரூபாய் சொல்லு மாப்பிள்ள.
சரி மாப்பிள்ள. ஏம்பா உங்களுக்கும் வேணாம் எங்களுக்கும் வேணாம், ஆயிரம் ரூபாப்பா.
என்னது ஆயிரம் ரூபாவா?
என்னப்பா வாயை போலகிற, ஆயிரம் ரூபாய்ப்பா வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்ப்பா வாங்கிக்கலாம்ப்பா வாங்கிக்கலாம்ப்பா.
ஏன்பா பையன் ஆசைப்படுறான்ல, சைக்கிளை வாங்கி கொடுத்துருப்பா.
பையன் ஆசைப்படுறான் வாங்கி கொடுங்க பா. அவங்க எது கேட்டாலும் வாங்கி தந்துட முடியுமா?
மாப்பிள்ள அந்த பஞ்சு மிட்டாய் தலை வேலைக்கு ஆகாது, கிளம்பலாம் வா நம்ம.
சரி வா போ.
எப்பா எப்பா போறாங்கப்பா, வாங்கிக்கலாம்ப்பா.
நில்ற நில்ற. எப்பா பையன் வேற ரொம்ப ஆசைப்பட்டான், உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். கையில ஒரு ஐநூறு ரூபாய் தான்ப்பா இருக்கு, இதை வச்சு சைக்கிளை குத்துறம்பா.
மாப்பிள்ள வாங்கிக்க மாப்பிள்ள, வந்த வரைக்கும் லாபம்னு போயிடலாம்.
சரி கொடுன்னு ஐநூறு ரூபா, அங்க போயிருந்தா ஆயிரம் ரூபாய்க்கு சைக்கிள் வித்துருப்போம்.
ஆமா
அப்பா ரொம்ப நன்றிடா. சைக்கிள் சைக்கிள் அலைஞ்சிருந்தியா, சைக்கிள் எடுத்துக்கோ.
சரிப்பா, சைக்கிளை பத்திரமா வச்சுங்க.
ஆ சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
சரிப்பா வரட்டுமா? ஆ
எப்பா இன்னைக்கு தாடா நீ நல்ல பையன். சைக்கிளை நல்லா இது பாரு, இந்த பாரு, வீட்டுக்கு போய் கழுவி கோயில் எத்தனை பூஜை போட்டு அப்புறம் சைக்கிளை ஓட்டு, சரியா?
சரிப்பா வீட்டுக்கு போய் வண்டி கழுவிட்டு பூச்சி போட்டுக்கலாம்ப்பா.
சரி சரி வா, சைக்கிளை மச மச நிக்காத, சைக்கிள் திருப்பு. எப்பா ஐநூறு ரூபாய்க்கு சூப்பரா இருக்குடா சைக்கிள். இன்னைக்கு தாடா என் புள்ள மாதிரி கரெக்டா வேலை செஞ்சிருக்க. ஆ போய் நல்லா தேய்ச்சி கழுவி ஷாம்பு போட்டு கழுவிட்டு அப்படியே பூஜை போட்டு அப்புறம் எட்டு ஓட்டு.
மாப்பிள்ள எப்படியோ ஆட்டியை போட்டு வித்தாச்சு. மாப்பிள்ள காசு எடு மாப்பிள்ள, பங்கு பிரிச்சுடுவோம்.
மாப்பிள்ள தான் மாப்பிள்ள வா மாப்பிள்ள சீக்கிரம் போவோம். இந்தா இது எடுத்துக்கோ, அதுக்காசு நான் எடுத்துக்கணும் சரியா?
சரி மாப்பிள்ள வா மாப்பிள்ள போலாம்.
சரி போலாம் வா.
இனி ஜாலியா என்ஜாய் பண்ண வேண்டியதுதான்.
மம்மி டியூஷன் போயிட்டு வரேன், பாய்.
ஆ பாய்டா, பத்திரம்.
சைக்கிள் காணோம். ஐயோ சைக்கிள் காணோம். மம்மி கிட்ட சொன்னா பிச்சிருவாங்களே. மம்மி
என்னடி இன்னும் கிளம்பாம இங்கே இருக்க?
மம்மி வெளில இருக்கிற சைக்கிள் காணோம்.
என்னது சைக்கிளை காணுமா? நீ முதல்ல ஸ்கூல்ல இருந்து வரும்போது சைக்கிள்ல வந்தியா இல்லையா? இங்க வந்து காணோன்ற, ஸ்கூல்ல யாரா தூக்கி போயிட்டாங்களா?
இல்ல மம்மி, வீட்டு வாசல்ல தான் விட்டேன். யார் எடுத்துன்னு போனாங்க தெரியல. நீ வா பாரு.
என்னதான் பண்றதுன்னு தெரியலையே. எங்க விட்டு நிறுத்தடி?
இங்கதான் நிறுத்தினேன்.
யார் எடுத்திருப்பான்னு தெரியலையே. இரு வரேன், யாருன்னா எடுத்திருக்காங்களா கேட்கலாம் வா. ஒழுங்கா நீ விட்டியா இல்லையாங்க?
விட்டேன்.
யார் எடுத்தான்னு தெரியலையே.
பா ரொம்ப நன்றிப்பா சைக்கிள் வாங்கி கொடுத்ததுக்கு. நான் கேம்லாம் விளையாட மாட்டேன்ப்பா, இனிமேட் சைக்கிளே போயிட்டு வரேன்ப்பா வெளியே.
எப்பா கடைக்கு எங்கன்னா வெளியே வெளியே போகணும்னா சைக்கிளே போயிட்டு வந்துடு, என் உசுரை வாங்காத சரியா?
மம்மி அங்க பாரு, எருமை மாடு என் சைக்கிள் தள்ளின்னு வருது.
அவன் மூஞ்ச உடச்சு கிழிக்கிற, இரு வரேன். டேய் இந்த சைக்கிள் ஏதுடா உனக்கு?
ஏக்கா இந்த சைக்கிள் இப்பதான்க்கா வாங்கணும் நாங்க.
வாங்குனீங்களா? என் குழந்தை வீட்டு வாசல்ல வச்சுட்டு போனா திருடின்னு போறீங்க. குடியா
அக்கா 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 நீங்க வேற, இப்பதான்க்கா ஒரு ரெண்டு நல்லவங்க வந்து ரெண்டு சைக்கிளை வித்துட்டு போனாங்க.
அக்கா அக்கா
நல்லா வந்து ரெண்டு சைக்கிள் வித்துட்டு போனாங்களா?
அக்கா ஐநூறு ரூபா கொடுத்து இப்பதான்க்கா வாங்கினேன்.
பா விடுப்பா, குழந்தை வீட்டு வாசல்ல வச்சிருந்தா நீங்க திருடின்னு போறீங்களா?
ஏக்கா நீங்க வேற,
பாரு போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம். ஒழுங்கு முறையா சைக்கிளை குடுத்துருங்க.
என்னது போலீஸ்ல கம்ப்ளைண்ட்?
ஆமா பா, எங்கள்ரா அது?
இது எங்க சைக்கிள்க்கா, இப்பதான் வாங்கிட்டு வந்தோம்.
போங்கடா போங்கடா,
டேய் என்னடா மவனே, நம்ம
பா
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்.
சைக்கிளா?
போடா,
நம்ம சைக்கிள் பா, எடுத்துன்னு போறாங்கப்பா.
ஏக்கா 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 நான் சொல்றேன் கேளுங்கக்கா.
அடிச்சு போட்டுருவேன். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றேன், இருக்கா? வாப்பா வாமா.
ஏக்கா ஏக்கா நான் சொல்றேன் கேளுங்கக்கா, அது எங்க சைக்கிள்க்கா? ஏக்கா ஏக்கா சைக்கிளை கொடுக்கா அக்கா. டேய் திருட்டு சைக்கிளை வாங்கிட்டு வந்து ஏன்டா இப்படி என் உசுரை வாங்குற? டேய் சைக்கிளும் போச்சு பணமும் போச்சு, என்ன பண்றதுனே தெரியல, எல்லாம் மூஞ்சில முழிச்ச பாவம். ஓ.